பீர்க்கங்காய் வாங்கும்போது இதை ஒரு முறை ட்ரை பண்ணாமல் விட்டுறாதீங்க. பீர்க்கங்காய் கறி ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னு இன்றைக்கி பார்க்கலாம். ரெண்டு வரமிளகாய், மூணு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலையை எண்ணெய் சேர்க்காம சட்டியில் வறுத்து ஆற விட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதே ஜார்லேயே அரை கப் தேங்காய் சேர்த்துக்கிறேன். எட்டு பல் பூண்டும் ரெண்டரை டேபிள் ஸ்பூன் தயிரும் சேர்த்து அதையும் ஒரு பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ரெண்டும் அப்படியே இருக்கட்டும். பீர்க்கங்காய் ரெசிபிஸ் நிறைய சேனலில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சட்டியில் எண்ணெய் சேர்த்து ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்து தாளிச்சுக்கலாம். ஒரு பச்சை மிளகாவை கீரி சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். மூணு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கின பிறகு ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. பீக்கங்காய் தோலெல்லாம் எடுத்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து இப்போ வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்ட பிறகு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மூடி போட்டு வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. பீர்க்கங்காய் வாங்கும்போது நல்லா பிஞ்சாக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக வெந்துடும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பீக்கங்காய் ஓரளவுக்கு வெந்துடுச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மட்டும் மிளகுத்தூள் சேர்த்து பீக்கங்காய் கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் மூடி போட்டு வேக விடுங்க. பீக்கங்காய் ஃபுல்லாகவே நல்லா வெந்துடும். இது மாதிரி ஹெல்த்தியான ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி நீர் சத்து உள்ள காய்கறியை அடிக்கடி சேர்த்துக்கோங்க. வெயிட் லாஸுக்கும் நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பீர்க்கங்காவோட அரைச்ச பேஸ்ட்டையும் கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எந்த டிஷ் செய்யும்போதும் தேங்காய் சேர்த்து பண்ணும்போது ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. அப்போ தான் அந்த டேஸ்ட்டும் ஸ்மெல்லும் ரொம்ப நல்லாயிருக்கும். கடைசியாக அரைச்ச வேர்க்கடலை பொடி எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. ஹெல்த்தியான பீர்க்கங்காய் கறி ரெடி ஆயிடுச்சு. நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதை ரைஸ் கூட மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்தி எது கூட வேணாலும் சர்வ் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.